அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, இதிலிருந்து நீங்கள் அறிவது என்ன அப்படின்னு வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் கேட்குறார். அதுக்கு அந்த மாணவர்கள் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு விதமான பதில் சொல்கிறாங்க. முல்லை என்பது ஒரு கொடி, கொடி வகை தாவரம். அது பற்றி படர ஏதேனும் ஒரு பற்றுப்பொருள் கண்டிப்பாக தேவை என்பது புரிகிறது அப்படின்னு சொல்கிறான் ஒரு பையன். ஒரு தாவரம் பற்றி படர இடமின்றி தவித்தால் கூட அதனை கண்டு மனம் துடித்த அரசன் ஒருவன் தமிழகத்தில் வாழ்ந்திருக்கிறான் அப்படிங்கிறது நெகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறான் இன்னொரு மாணவன். இது என்ன பைத்தியக்காரத்தனம்? ஒரு முல்லைக்கொடி படர ஏதுமின்றி தவித்தால் அதற்கு ஒரு குச்சியை அல்லது கோலை ஊன்றுகோலாய் கொடுக்கலாம். அதை விடுத்து அவ்வளவு பெரிய தேரை யாராவது கொடுப்பார்களா? முட்டாள் அரசர்களும் அந்நாளில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து புரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சிரிச்சிருக்கிறான் இன்னொரு பையன். தான் பயணித்த தேரை ஒரு முல்லைக்கொடிக்காக விட்டுவிட்டு தான் நடந்து செல்ல துணிந்த அரசன் தான் எவ்வளவு பெரிய வள்ளல் அப்படிங்கிற ஒரு மாணவி. முதலில் தேர் செய்ததே மரத்தில்தான். மரத்தை வெட்டி தேர் செய்துவிட்டு கொடியை காப்பது அறிவுடைமையா? தேர் செய்ய மரம் வெட்டுவதை நிறுத்த வேண்டும் என சொல்லியிருக்க வேண்டும் அப்படின்னு அந்த அரசன் சொல்லியிருக்கணும் அப்படின்னு இன்னொரு மாணவியுடைய பதில் இது. செயல் ஒன்றுதான், எத்தனை எத்தனை பார்வை, எத்தனை எத்தனை கண்ணோட்டம். ஒரு விடயத்தில் எல்லோருக்கும் ஒரே கண்ணோட்டம் இருக்க எப்போதும் சாத்தியமில்லை. அவரவர் பார்வை, அவரவர் கண்ணோட்டம். இப்படித்தாங்க நம்ம செயல்களை பற்றி நம்ம நன்மையே செய்தாலும் கூட ஆயிரம் விமர்சனங்கள் வரும். அதுக்காகலாம் மனசு வந்து போயிடக்கூடாதுங்க. அடுத்தவங்களுக்கு தீங்கு இழைக்காம நமக்கு சரின்னு தோன்றதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே போகிறது தாங்க சிறப்பான விஷயம். சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.